இன்னைக்கு இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி அப்படிங்கிறது இந்த district disaster response team DDRT அப்படிங்கிறத formation, not only the formation, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங்கும் இன்னைக்கு கொடுக்கறதுக்காக இங்க நம்ம எல்லாரும் கூடியிருக்கோம். 2011ல இந்த ஆக்டிவிட்டியை நாங்க ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு அதுல இருக்கக்கூடிய பேர்களை எல்லாத்தையும் கொண்டு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுப்போம். என்னத்துக்காக இந்த ப்ரோக்ராம் பண்றோம் அப்படின்னா, இந்த பேரிடரும் போது எல்லாமே கவர்மெண்ட் மட்டும்தான் பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், பேரிடரும் போது அதுக்குன்னு ட்ரைனிங் ஏற்படுத்தி அந்த ட்ரெயின்டு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அவங்க வந்து they can also participate. அதுக்காகத்தான் இந்த ஆக்டிவிட்டியே ஆரம்பிச்சிருக்கோம். இது இப்போ 2011ல இருந்து 2024 வரைக்கும் பண்ணிருக்கோம். நடுவில் அஃப்கோர்ஸ் இந்த கோவிட் இயர்ஸ் இருந்தது, அது தவிர it has been going smoothly. இதோடைய முக்கியமான காரணம் ஏன் இதை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா, பேரிடருங்கிறது இப்போ இந்த கிளைமேட் சேஞ்ச்னால பல நாடுகள்ல பல இடத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டமான நிலைமை இருக்கு. அதாவது மழையெல்லாம் பருவ மழையெல்லாம் ஒரு காலத்துல அப்படியே தொடர்ந்து ஒரு ஸ்பொராடிக்கா ஒரு பீரியட் பெய்யும். இப்ப அப்படி கிடையாது. மொத்தமா ஒரு ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ மொத்த மழையும் பெஞ்சிட்டு போயிடுது, அல்லது வெயில் அடிக்க வேண்டிய நேரத்துல அடிக்காம பின்னாடி அதனால வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இப்போ அதை தவிர வந்து பல இடத்துல இந்த பூகம்பம் வரக்கூடிய சில ஏரியாஸ் எல்லாம் இருக்கு, அதுக்காக சில ட்ரைனிங் எல்லாம் கொடுக்க வேண்டி இருக்கு. இந்த ப்ரோக்ராம்ல நீங்க பாத்தீங்கன்னா ட்ரெயின்ட் அபிஷியல்ஸ் இவங்க எல்லாருமே பல விதமான அந்த பயிற்சிகளை கொடுக்கறாங்க. என்ன மாதிரியான பயிற்சிகள் தேவை ஒரு டிசாஸ்டர் வந்தா, பிரைமரிலி வந்து அவங்களுடைய குடும்பத்தையும் அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சமுதாயத்துல இருக்கக்கூடியவர்களையும் காப்பாற்றுவதற்கு ஃபர்ஸ்ட் ரேபிட் ரெஸ்பான்ஸ் கொடுப்பதற்காகத்தான் இந்த ட்ரைனிங்கை பண்ணிட்டு வரோம். இந்த ட்ரைனிங்ல இந்த தடவை 29 காலேஜ் மொத்தம் இதுல கலந்துக்கிறாங்க. 190 youth Red Cross program officers and students இதுல இருக்காங்க. ஸோ இந்த ரெட் கிராஸ் கீழே தான் இந்த யூத் ரெட் கிராஸ் அப்படிங்கிறதெல்லாம் வருது. ஸோ அதுக்கு கீழே தான் இந்த ட்ரைனிங்கும் நடத்திட்டு வரோம். எல்லா விதமான ட்ரைனிங்கும் சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி இவாக்குவேட் பண்ணணும், ஃபயர் ரெஸ்கியூனா என்ன, அதுக்கப்புறம் வந்து எப்படி ரோப் போட்டு ரெஸ்கியூ பண்றது, அதுக்கப்புறம் இவாக்குவேஷன் ட்ரில் என்ன, இப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான எமர்ஜென்சிஸ்க்கு தேவையானது அத்தனையும் இதுல சொல்லி கொடுக்குறாங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த யார் இவங்க அப்படிங்கிறது ஒரு டைரக்டரி போட்டு அதையும் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்குறோம். ஸோ இதுதான் இந்த ப்ரோக்ராமுடைய சாராம்சம்.
போய் பண்ணியிருக்காங்க.
நாங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் இருந்து பணம் பொருள் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் போயிட்டு வந்தாங்க. கரெக்டாக இதெல்லாம் லிஸ்டெல்லாம் ஆஃபீஸில் இருக்குது. அந்த மாதிரி பேரிடருக்கு நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் எங்கே இருந்தாலும் இந்த இது போகிறதுக்கு தான் இவங்களை வந்து நம்ம வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 11 வருஷத்துல ஆயிரக்கணக்கான வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இவங்க எல்லாருமே வாலண்டியர்ஸு. இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி இது மட்டும்தான் இந்த டிசாஸ்டர் பண்றோம். மற்ற ஏரியால சின்ன சின்ன யூனிட்ஸ் பண்றாங்க. எங்களுக்கு வந்து இந்த ட்ரைனிங்காக ஆதித்யா காலேஜ் எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கு. இடம் கொடுத்து கேம்ப் நடத்துறதுக்கு, குழந்தைங்களை வர வைக்கிறதுக்கு. அதனால இந்த இதுல அதுல பெரும் பங்கு ஆதித்யா இன்டர்நேஷனலுக்கு இருக்கு. மேனேஜ்மெண்ட் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எங்க டீம் மெம்பர்ஸுக்கு ஃபுல் சப்போர்ட்டு. எல்லா காலேஜஸும் எல்லா குழந்தைகளையும் அனுப்ப முடியாது. ஒரு காலேஜுக்கு நாலு பேர், அஞ்சு பேர் அந்த மாதிரி தான் வர்றாங்க. சில பேர் திரும்பி வந்து இன்னொரு ப்ரோக்ராம் பண்றோன்னு. பேசிக் சிபிஆர், வீட்டில் யாராவது ஹார்ட் அட்டாக்கோ மயக்கமா போட்டா என்ன பண்றது, அதிலிருந்து பெரிய road accident, train accident, sir சொன்ன மாதிரி பேரிடர் எந்த மாதிரி வந்தாலும் அதை வந்து இனிஷியலா சமாளிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். அந்த மாதிரி நாங்க ட்ரெயின்டுங்கும் போது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. ஒரு ஆள் இருந்தா ஒரு ஸ்ட்ரீட் எல்லாமே காப்பாற்ற முடியும். ஸோ சொசைட்டிக்கு இது ஒரு பெரிய சேவையா பண்றோம்.